ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ சத்சரிதம் 4வது அத்தியாயம். ஒவ்வொரு அத்தியாயம் படிக்கும்போதும் நம்ம நல்லா படிக்கணும், அதை எல்லாரும் சிறப்பாக நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சத்சரிதம் சுருக்கமான முறையில் நம்ம சொல்கிறோம். 4வது அத்தியாயத்தில் இந்த மகான்கள் எதற்காக தோன்றாங்க அப்படின்னு சொல்லுவார் பகவான் கிருஷ்ணர். அவரே அவருடைய அத்தியாயத்தில் ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே சொல்கிறார், தர்மம் மங்கி, தர்மம் வந்தாலாம் தர்மமெல்லாம் முடிஞ்சு அதர்மம் இந்த கெட்ட செயல்களெல்லாம் நடக்கும்போது நானே தோன்றுவேன், நானே கிருஷ்ண பரமாத்மாவே ஏதாவது மகான்கள் மூலிமா நான் தோன்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக இப்போ கலிகாலம், கலியுகம், அந்த கலியுகத்தில் என்ன நடக்கும்னா தர்மமெல்லாம் போயிடும், அதர்மமெல்லாம் நடக்கும். அதே மாதிரி தர்மம் செய்கிறவங்க நல்லவங்களுக்கு தான் நிறைய கஷ்டத்தைகள் சுற்றி இருக்கிறவங்க கொடுப்பாங்க. அதே போல் மேலும் இந்த கலிகாலத்தில் நம்ம பசங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்னு தான் பேசுவாங்க, நம்ம குழந்தைங்க அப்படின்னு தான் இது பண்ணுவாங்களோ இல்லையோ. ஒரு தியானம், நம்ம மக்களுக்கு நல்ல சேவை செய்யலாம், நம்ம குடும்பத்தை தாண்டி கொஞ்சம் பொது சேவை செய்யலாம் அப்படிங்கிறத நினைக்காத தியானம் பண்ணி நம்ம கடவுள்கிட்ட சேரலாங்கிறத ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் அந்த கலிகாலத்தில் வரும்போது தான் பெரிய மகான் தோன்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு கெட்ட நேரத்தில் தான் அந்த மகான் தோன்றுவாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய முனிவர்கள்லாம் அந்த தியானத்தையே மறந்துடுவாங்களாம். அவங்களே நம்ம தியானம் பண்ணல என்ன அப்படின்னு எல்லாம் ஒரு நினைப்பாங்களாம். இதனால என்ன வருது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு கெட்ட வைப்ரேஷன் நம்ம வீட்டிலே இருக்க ஒரு கெட்ட வைப்ரேஷன் இருக்கும்போது தானே நம்ம நல்லது ஊதுபத்தி பற்ற வைப்போம், அதை பற்ற வைப்போம், அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு கெட்ட நேரம் கெட்ட காலம் வரும்போது அந்த இடத்துல மகான் தோன்றுவார். அப்படி தோன்றுவர் தான் ஷீரடியில் சாய்பாபா. பாபா தோன்றினதுலேருந்து தான் ஷீரடிக்கே பெரிய ஒரு மகத்துவம் வந்திருக்கு. இப்போ ஷீரடியில் ஒரு பாபாவுடைய மகிமை பற்றி சொல்லலாம். பாபா எப்பவுமே ரொம்ப அமைதியாக இருப்பார். ஆனால் அவர் இந்த இடத்துல இருந்தாலும் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு உடனே அப்படியே சொல்லுவார். அந்த அளவுக்கு அவங்க தீர்க்கதரிசி. மேலும் அவர் ஒருத்தர் இதுதான் உங்களுக்கு நடக்கும்னா அதுதான் அவங்களுக்கு நடந்துடும். அவங்களோட முற்பிறவியும் அவர் அறிஞ்சிருக்காரு. அதே சமயம் அவர் எத்தனை ஒரு மகிழ்ச்சியாக பெண்கள் டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாடுவாங்க. அவர் இளமையிலிருந்தே 16 வயசுல அங்கே தோன்றியிருக்காங்க. எதுக்குமே அவர் ஆசைப்பட்டதில்லை. எதுக்குமே இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் எதுக்குமே ஒரு மதி மயங்கிறதில்லை. அந்த ஒரு ஆத்ம சிந்தனைங்கிறது அந்த தியானம் பண்ணி எதுக்குமே அவருக்கு மன சஞ்சலப்பட்டதில்லை. அந்த மாதிரி மனம் சஞ்சலப்படாதவர், எப்பவுமே அமைதியாக இருந்தவர். எப்பயுமே அல்லாஹ் மாலிக், இறைவன் ஒருவனே, கடவுள் ஒருவனே, அல்லாஹ் மாலிக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதே மாதிரி அவர் ஒவ்வொரு சமயமும் சொல்லும்போது நீங்கள் கருணையோடும் அன்போடும் பக்தியோடும் கடவுளை எப்படி கும்பிடணும், கருணையா அன்பா பக்தியா கடவுளால முடியும், பாபானால முடியும், இந்த கடவுளால முடியும், இவர் முடியுமா முடியாதா அப்படிங்கிற சந்தேகமே படக்கூடாது. அந்த சந்தேகப்படாத முடியும் அப்படின்னு நினச்சி அப்படியே காதல் மல்கி கண்ணீர் விடுறாங்கல்ல, அந்த மாதிரி அழுகணும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் அழுகணும். அழுது கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. அது வந்து நிறைய அவங்கவுங்க அனுபவத்தில் நிறைய பேர் பாபா கனவுல பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து நேரடியாக பார்த்துருப்பீங்க. அந்த அனுபவத்தில் தான் உணர முடியும். அந்த அனுபவம் நிறைய கிடைச்சிருக்கு. அது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஒரு முறை சொல்கிறேன். அதே மாதிரி பாபா வந்து எப்படி இருந்தாலும், அவங்க தப்பே செஞ்சிருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்திருந்தா அவரை வந்து நாம் வந்து சுட்டி காட்டுவோம். சுட்டி காட்ட மாட்டார், அவர் திருத்துவார். அது வந்து ஒரு உதாரணம். அவருடைய நண்பர் வந்து இறந்துட்டாரு, அவருடைய மகன் வந்திருக்காரு. அவருடைய மகன் வந்து ரொம்ப வருஷம் பம்பாய் பக்கத்துலேருந்து அவர் வந்திருக்காரு. வந்தது வாப்பா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு. அவர் பேர் பிரசோரியா. அவர் கூப்பிட்டுட்டு, இவர் வந்து யாருன்னு தெரியுமா, என்னுடைய நண்பர். அவர் அந்த காலத்துலேருந்தே இருந்த நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு. விட்டோபா, விட்டோபானா என்ன, பண்டரிபுரம் பண்டரிநாதர் கும்பிட்டவர். விட்டோபா பண்டரிநாதர் கும்பிட்டுட்டு இருப்பாரு. அவர் என்னையும் கும்பிடுவார் அவங்க அப்பா. ஆனால் வந்து இவங்க மகன் வந்திருக்காரே, அவங்க அப்பா இறந்து, ஆனால் ஆக்சுவலாக அவங்க அப்பா இறந்த பின்னாடி அவங்க மகன் வந்து பண்டரிநாதருக்கோ விட்டோபாவுக்கோ பாபா படத்துக்கோ ஒரு தண்ணியோ ஒரு பூஜையோ பண்ணலை. அது வந்து இவர் எங்கேயோ இருந்து பம்பாய் பக்கத்தில் இருந்தவரை இவர் சொல்கிறார், இப்போ மகன் இப்போ வந்திருக்காரு, இவரை நான் தான் வரவழைச்சிருக்கேன். என்னன்னா அவர் கனவுல எப்படியோ கூப்பிட்டு அவருக்கு அந்த மனசுல கூப்பிட்டு சொல்லி இங்கே வந்திருக்காரு. இவரை வந்து இவர் வந்து எனக்கோ விட்டாப்பாவுக்கோ இவர் வந்து எனக்கு தண்ணியும் வைக்கல, பிரசாதமே வைக்கல எனக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால வந்து இவர் இங்கே வரவழைச்சி நான் வந்து மறுபடியும் கும்பிட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ ஒரு அன்பா. நம்மளா இருந்தா ஏப்பா எனக்கு தண்ணி வைக்கலையா, நம்ம பெரிய ஒரு தலகணம் பிடிச்சிக்கலாம். அந்த தலைக்கணமே இருக்கக்கூடாது. அந்த தலகணம் எப்போ வந்ததுமே அது அழிவு. நம்ம எதுவுமே பண்ணலை, எல்லாம் கடவுள் பண்றாரு அப்படின்னு நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எல்லாமே அல்லாமாளிக்கு எல்லாம் இறைவன் ஒருவனை, கடவுள் தான் எல்லாம் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லுவார். அவர் பண்றேன்னு ஒரு நாளும் சொல்லலை பாபா. அதனால வந்து அவர்கிட்ட சொல்றாரு, அவர் பக்கத்தில் வச்சு இவர் என்னுடைய நண்பரோட மகன். நண்பர் இருக்கும்போது பண்டரிபுரத்து அவருக்கும் வந்து பிரசாதம் வைப்பார், எனக்கும் பிரசாதம் வச்சு டெய்லி வீட்டில் பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் அவர் என் நண்பர் இறந்தது இவர் பண்ணவே இல்லை. நானும் டெய்லி பார்த்துட்டு, இவர் இங்கே இருக்காரு, அவர் மகன் இங்கே இருக்காரு, டெய்லி பார்த்துட்டு எனக்கு பிரசாதமே எதுவும் படைக்கல. அதனால இன்னைக்கு அவரை வர வச்சு அவரை வந்து நான் அவரை வாதாடி இனிமேல் பூஜை செய்ய சொல்கிறேன், சரியாப்பா அப்படின்னு கூப்பிட்டு சொல்கிறாரு. அடுத்தது வந்து என்னன்னா, அவர் வந்து சாதக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 நாள் ஒரு பயிற்சி. எப்படின்னா நம்ம பாட்டு தொடர்ந்து 7 நாள் படிப்போம். அந்த வந்து 7 நாளில் அவரோட ஃப்ரெண்டு மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, நீ 7 நாள் அந்த பாட்டை படி தொடர்ந்து அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, 7 நாள் நான் படித்து முடிக்கும் போது எனக்கு கடவுள் காட்சி கொடுப்பாரா தீட்சிதர் கேட்குறாரு. கண்டிப்பாக நீ நம்பிக்கையோடு படிச்சீங்கன்னா, கண்ணில் கருணையோடு படிச்சீங்கன்னா, மனசில் ஆனந்தத்தோடு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் காட்சி கொடுப்பாரு, அதுக்கு நான் வந்து சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த 7 நாள் சதாப்தம் அவருக்கு பேர். அந்த 7 நாள் அவங்க படிக்கும்போது கரெக்டாக அவர் படித்து முடித்து அவர் அந்த தீட்சிதர் வந்து தியானத்தில் உட்காரும்போது அவர் கண்டோபா வந்து அவருடைய கடவுள் காட்சி கொடுத்தாராம். அவர் வந்து அங்கே வீட்டில் பாபா ஷீரடியில் இருக்காரு. ஷீரடியில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த வாதான்னு சொல்லுவாங்க. வாதானா நம்ம எப்படி கட்டடம் ரூமுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பெரிய மாளிகை அந்த மாதிரி. அப்புறம் மதியம் ஆரத்துக்கு வந்திருக்காரு பாபா பார்க்கறதுக்கு. தீட்சிதர் வந்திருக்காரு. அவரு பாபா கேட்டாரா, கடவுள் வந்தாரா, விட்டோபா வந்தாரா? ஆமாம் வந்ததை அவர் கெட்டியை பிடிச்சிக்கோ, விட்டுட்டீங்கன்னா ஓடிடுவார், புரிஞ்சுதா? இப்போ நான் சொன்னதை வந்து நான் சாதிச்சிட்டேன்ல. அதனால் நம்பிக்கையோடையும் அன்போடையும் கருணையோடையும் நீ பேச, நீ வந்து பாடி நல்லா அன்போட நீ கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் வருவார் அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த தீட்சிதர் வெளியில் போகிறாருன்னா அந்த தியானத்தில் பார்த்த அதே படம் அதே உருவத்தோடு ஒருத்தர் வித்துட்டு போனாரு. அந்த படத்தை வாங்கி இவர்தான் கெட்டியை பிடிச்சிக்கோ அவர் ஓடிடுவாருன்னு அந்த ஞாபகம் வந்து அந்த படத்தை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி பிரயாகை நாம் எப்படி பவானி கூடுதுறையில் பவானி ஆற்றும் காவிரி ஆறும் கலக்கிற இடத்துல நாம் போய் குளிக்கிறோம்ல, அதே மாதிரி கங்கை யமுனை சேர்ற இடம் பிரயாகை. எல்லா இந்துக்களும் போய் குளிக்கிற இடம் அந்த பிரயாகை இடம். அந்த பிரயாகை இடத்துல வந்து போய் குளிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவருடைய நண்பர் வந்து வேண்டி கேட்குறாரு. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கீர்த்தனை இதெல்லாம் பாடுறவர். அவர் கேட்கும்போது அவர், நம்ம பிரயாகை நம்ம அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே, நம்ம பிரயாகை இங்கேயே இருக்குப்பா அப்படின்னு அவருக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. எங்கே இருக்கு, நீ கும்பிடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் கால் பாதத்தில் வச்சு தலையை வச்சு கும்பிடுறாரு. அப்போ பார்க்கும்போது 2 கட்டை பெருவரையும் ஒன்று வந்து கங்கை, ஒன்று யமுனை அப்படியே பிரவாகமாக அப்படியே இருக்குதாமா. அப்படியே வந்து அவர் வந்து பாட்டு பாடி கவிதை பாடி அவருடைய பாபாவுடைய புகழ் வந்து அவர் உலகம் பூரா அவர் பரப்பினவர் அவர் தான். அதே மாதிரி அடுத்தது வந்து பாபா எப்படி வந்தார், எப்படி தோன்றினாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒரு மர்மமாக இருக்கும். அவர் வந்து 16 வயது வாலிபனாக வந்து ஷீரடியில் வேப்ப மரத்தில் காட்சி கொடுத்துருக்காரு. அப்போ மக்கள் எல்லாம் எப்படி இத்தனை நாள் இல்லாத இந்த தும்பி வந்து இங்கே உட்காந்துருக்கோம், நல்ல தேஜஸ், நல்ல உடல் ஆரோக்கியமாக, நல்ல தியானமெல்லாம் பண்ணால் எப்படி ஒரு தேஜஸாக இருப்பாங்க, அந்த தேஜஸோடு இருந்திருக்காரு. நீ யாருப்பா, என்ன ஊர் அப்படின்னு அப்பா அம்மா பேரெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து எல்லாரும் வந்து கேட்கும்போது அந்த ஊர் பாட்டி சொல்ல, நானும் 2-3 நாளாக பார்த்துட்டு இருக்கேன், இந்த தம்பி நிறைய யோகா பண்ணுது, தியானம் பண்ணுது, சாப்பிட்றதே இல்லை, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வந்து அந்த கோயில் வந்து ஷீரடிக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டோபா கோயிலுக்கு போகணும். நம்ம வந்து இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கண்டிப்பாக ஷீரடி எல்லாரும் நம்ம போகலாம். அப்போ நம்ம அந்த இடம் என்னென்ன இடம், பாபா எந்தெந்த வீட்டில் பிச்சை எடுத்தாரு அப்படிங்கிறது இந்த கண்டோபா கோயில் முக்கியமாக பார்க்கணும். அந்த கண்டோபா கோயிலில் அந்த சாமி சிவன், அந்த சாமி வந்து ஒருத்தருக்கு சாமியாடி வந்துருச்சு. ஒரு தம்பியும் ஒரு பொண்ணை வந்து சாமியாடி சொல்கிறாரு, கண்டோபா நான் வந்திருக்கேன், சாமி வந்திருக்கேன்னு. சாமியாடி எல்லாம் ஏப்பா இந்த சிறுவன் யாருன்னே தெரியல இங்கே உட்காந்துருக்காரு, வேப்ப மரத்திலே பல நாளா அப்படின்னு கட்டி சாப்பிட்றதே இல்லை அவரு அப்படின்னு கட்டி நான் வந்து சொல்கிறேன், இந்த வேப்ப மரத்துக்கடியை தோண்டுங்க அப்படின்னு இவர் பெரிய மகானாக போறாருன்னு சொல்லிட்டு தோண்டும் போது அங்கே 5 விளக்கு எரியுது. அந்த 5 புகையாட்டம் அங்கே வந்து நிறைய வந்து மகான்கள்லாம் இது பண்ணுவாங்களே, பூஜை பண்ணுவாங்களா, நிறைய அதுக்குரிய பலகை இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் கேட்கும்போது, ஆமாம் என்னுடைய குரு இந்த இடத்துல இருந்தார், நான் இங்கே தான் வந்து தியானம் பண்ணேன் அப்படின்னு காட்டி அதுதான் இப்போ வேப்ப மரத்துக்கடி குரு ஸ்தானமாக இருக்குது. அப்புறம் வந்து இந்த சாமி கண்டோபா சாமி வந்து இதை மூடிடலான்னு சொல்லிட்டு அதை மூடி தான் இப்போ வேப்ப மரம் வந்து அந்த இடத்துல இன்னும் வேப்ப மரம் உயிரோடு இருக்குது. அந்த வேப்ப இலையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இனிப்பாக இருக்கும். ரொம்ப நல்ல சக்தி வாய்ந்த இடம். அந்த இடத்த கண்டிப்பாக போய் பார்க்கணும். அந்த வந்து அந்த கண்டோபா சாமி ஒருத்தர் மனசுல பூந்து சாமியாடி சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பாபா வந்து எப்பேற்பட்ட குண நலங்கள், அவர் வந்து யாருக்கும் எதுக்கும் ஆசைப்பட்டது கிடையாது, கோபப்பட்டது கிடையாது. எத்தனை பேர் என்ன வந்தாலும் யார் என்ன கேட்டாலும் உடனே தருவிச்சு கொடுக்குறவர் அவரே. நம்ம வந்து நான் மறந்துட்டேன் அப்படின்னாலும் அதுக்கும் கோவப்பட மாட்டார். நம்ம எப்படி பெற்ற தாய் தகப்பன் ஏதாவது கோவப்படுறாங்களோ அந்த மாதிரி நம்மளை வழி நடத்தவர் பாபா. அந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் வந்து வாதா அப்படிங்கிற 3 கட்டடம் கட்டியிருக்காங்க. விநாயக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவர் ரொம்ப வெளிநாட்டில் அவர் வந்து பாபாட்ட வந்து ஹரி விநாயகர்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து கேட்டிருக்காரு, நான் வந்து இங்கேயே தங்குறேன், தாராளமாக தங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அங்கே கூட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக இங்கே தங்குறவங்களுக்கு இடமே இல்லை, நம்மளே இங்கே இருக்கிறோம், நிறைய பேர் இங்கேயே வந்து தங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்காங்க, இடம் வேணுமில்ல, அவங்களுக்கு சாப்பாடு வேணுமில்ல, பெரிய மாளிகையை கட்டி வச்சாராமா. சாதா மாளிகை, சாதா வாடான்னு சொல்லியது. அந்த மாளிகையை கட்டி முடிச்சுட்டு ரொம்ப வருஷம் அவர் அங்கேயே இருந்திருக்காரு. அடுத்தது வந்து பம்பாயில் வந்து ஒரு தீஷித் அப்படிங்கிறவர், அவர் வந்து வக்கீல். அவர் வந்து இங்கிலாந்து போயிருக்காரு. இங்கிலாந்து போனது அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஆக்சிடென்ட் நடந்து கால் ஃப்ராக்சர் ஆகி நல்லாவே ஆகலையாமா. அது வந்து ஷீரடியில் பாபா வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து பாபா வந்து பார்த்துட்டு கால் வலிக்காக கேட்டிருக்காரு. என்ன கால் வலி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், அந்த வக்கீல், எனக்கு கால் சரியானாலும் சரியா இல்லாட்டி பரவாயில்ல, என்னுடைய மன ஊனம் சரியாகி நான் நல்லா தியானம் பண்ணி பாபா கிட்டேயே போய் சேரணும்னு அப்படி அழுதாராமா. அவர் வந்து பெரிய பல லட்சம் போட்டு ஒரு பெரிய ஒரு அரண்மனை மாதிரி கட்டி விட்டாராம். வரவங்களுக்கெல்லாம் தங்கிறதுக்கு இது ரெண்டாவது வாதா. வாதாங்கிறது கட்டடம், பெரிய மாளிகை. அடுத்தது மூணாவதா ஒருத்தர் வந்தாராம், புட்டி அப்படிங்கிறது அவர் பேர். அவர் நாக்பூர்லேருந்து வந்திருக்காரு. அவர் பெரிய கோடீஸ்வரர். அவர் வந்து பார்த்துட்டு, என்ன பாபா இவ்வளோ மகிமை பண்றாரு, இப்படின்னா இப்படி சொன்னா போதும் தண்ணி வருதாமா, இப்படி சொன்னா இப்படின்னா தீண்டா தீ வருதாமா, இப்படின்னா சமையல் சாப்பாடு எரியுதாமா, இவ்வளோ ஒரு அற்புதமானவங்க. போன பிறகுல நீ இதாக இருந்தா, நாயா இருந்தா பூனையா இருந்தா அப்படின்னு சொல்றாரு. இந்த பிறகு நீ இப்படி ஆக போறேன்னு சொல்றாரு. ஒரு நாளைக்கு நீங்க வந்து இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, ஒரு 5000 10,000 50,000 வந்தா உங்களுக்கு அதே உனக்கு இந்த உங்களுடைய கர்மம். நீங்க பணம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்காங்க, உங்க கர்மம் தீர்ந்தது. அதோட பாபா கையில பணம் கொடுத்தீங்கன்னா உங்க கர்மம் தீர்ந்தது. அதை மாதிரி இன்னொருத்தர் கொடுக்குறீங்கன்னா நீ வச்சு பொழைச்சிக்கணும், அந்த பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. பாக்கெட்ல போட்டாங்கன்னா அந்த பணம் அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளார எல்லாத்துக்கும் கொடுத்துருவாரு. அவ்வளோ கர்ணன் விட கர்ணன் மாதிரி ஒரு தாராள பிரபு பாபா. அப்படி இருக்கும்போது அவர் வந்து மூணாவது குட்டிங்கிறவர் நாக்பூர்லேருந்து, அவர் பெரிய அரண்மனை, அதுதான் வந்து சாய் மந்திர்னு இப்போ வந்து பாபா வந்து இறந்து அந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கு. அவ்வளோ தூரம் நம்ம ஆனந்தமாக ஒரு செய்கையை செஞ்சோம்னா வச்சுக்கோங்க, அதுக்கு கண்டிப்பாக அந்த பலன் நல்ல பலன் கிடைக்கும். எல்லாரும் பாபாவை நம்புங்க, எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். ஆல் the best, வாழ்த்துக்கள். சாய்படியே சாந்தி நிலவும். ஓம் சாய்.